ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். நீங்கள் போகிற கோயிலில் கிணறு இருக்குது அப்படின்றது கேள்விப்பட்டீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அந்த கோயிலில் பார்த்து போயிட்டு உங்களுடைய முகம் வந்து அந்த தண்ணியில் தெரிகிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கை காலை அனுப்பிட்டு சாமியை போய் பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எந்த காரணத்தை கொண்டும் சாமியை பார்த்ததுக்கப்புறம் அந்த கிணற்றை போயிட்டு பார்க்கக்கூடாது. ஒரு சிலருக்கு தெரியாமல் அதை போய் பார்க்குறாங்க, அது வந்து பாவத்தை சேர்க்கும். நீங்கள் போகிற கோவில் வந்து சிவனோட கோயிலாக இருந்ததுன்னா உங்களுடைய எல்லா பாவங்களையும் தீர்க்கிற ஒரு ஸ்தலமாக அது இருக்கும். விஷ்ணுவோட கோயில், அதாவது பெருமாளோட கோயிலில் இருக்கிற கிணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து கொழிக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவனோட கோயிலுக்கு இருக்கிற கிணத்துல உங்கள் முகத்தை பார்த்துட்டு அப்புறம் சாமியை வந்து பார்க்குறீங்கன்ற பட்சத்தில் உங்களுடைய பாவங்கள் தீரும். பெருமாளோட கோவில் இருக்கிற கிணத்துல நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்துட்டு போகிறீங்கன்னா செல்வம் வந்து கொழிக்கும். அதை பார்த்ததுக்கப்புறம் கை காலை அலம்பிட்டு நீங்கள் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வரணும். அது எந்த காரணத்தை கொண்டும் சாமியை பார்த்ததுக்கப்புறம் கிணத்துல வந்து பார்க்கக்கூடாது. இதை முயற்சித்து பாருங்கள், உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் வரும். ஓம் பத்ரகாளி, ஓம் நம சிவாய.